வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 2025 மே மாத பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் முதல் ராசியான மேஷ ராசியினருக்கு மே 2025 பலன்கள். உங்கள் வேலையில் கால தாமதம், சுணக்கம், மந்த நிலை, வியாபார கதி, தொழில் உற்பத்தி சார்ந்த வகை தொழில் எதில் ஈடுபட்டிருப்பேனும் உங்களுடைய தொழிலில் அசௌகரியங்கள், காலதாமதங்கள், பண முடக்கம், தொழில் முடக்கம், உற்பத்தி வகை முடக்கம் இவற்றை உணரப்படும். குடும்ப தேவைகளுக்கு குடும்ப தேவை, குழந்தைகள் கல்வி, அத்தியாவசிய பொருட்கள் வாங்கும் விதத்திலும் பண தட்டுப்பாடு சில வகையில் உணரப்படும். சிறு உடற்பயிற்சி செய்து, அதாவது நடைப்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, மூச்சு பயிற்சி, யோகா, தியானம், ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதால் ஏற்படும் மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் இவற்றை மேம்படுத்துங்கள். இதனால் உங்கள் வாழ்வு சிறக்கும். பிறரிடம் கோபப்படுவதை தவிர்த்து அவர்கள் கூறும் கருத்துக்களை செவிசாய்த்து அதில் உண்மைத்தன்மை உணர்ந்து செயல்படு, வெற்றி கிட்டும். அரசு சார்புடைய வேலையில் நல்ல முன்னேற்றங்களும் படிப்படியாக உங்களுக்கு காரிய அனுகூலமும் உண்டாகக்கூடும். குலதெய்வ வழிபாடு, குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், பெண்கள் வகையில் எல்லா சுக சௌகரியங்களும் உதவிகளும் பெண்களின் அனுபவ ஆலோசனைகளால் உங்களுடைய வாழ்க்கை திறன் செயல்படும் விதம் மேம்படும். சட்டத்திற்கு புறம்பான செயல்களில், அரசின் சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுவீர்களானால் மேஷராசியினர் தண்டனைக்குள்ளாவது நிச்சயம். கணவன், மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், பிரயாண ஒப்பந்தங்கள், பிரயாண அட்டவணை, வியாபார நிமித்தமாக மேற்கொள்ளும் பிரயாணங்கள் இவற்றில் காலதாமதம், அட்டவணையை மாற்றியமைத்தல், சுணக்கம், வாகன விபத்து, வாகன பழுது போன்றவைகளால் கூடுதல் சிரமங்கள் சந்திக்கக்கூடும். இரவு பிரயாணத்தை புதிய இடங்களுக்கு வாகனம் ஓட்டுவதை தவிர்க்கவும். வயது முதிர்ந்தோர், அண்டைய அயலார், இனம் புரியாதவர்கள், ஜாதி மத வேறுபாடு இந்த இனங்களில் கடனோ ஜாமீனோ உத்தரவாதமோ தர வேண்டாம். தந்தைக்கு மருத்துவ செலவு உண்டாகக்கூடும். வேலையில் கடின பிரயத்தனம் செய்ய வேண்டிய வரும். தகுந்த ஆலோசனை பெற்று காரியமாற்றுவதில் இணக்கமாக இருந்து காரியத்தின் தன்மையை புரிந்து அதன் வீரியத்தை அறிந்து செயல்பட வெற்றி உண்டாகும். பூமியில், நிலங்களில், ரியல் எஸ்டேட் போன்றவற்றில், விவசாய தோப்பு நிலங்கள், குத்தகை இவற்றில் முதலீடு செய்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். அது அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்கும். மே 2025 பலன்கள் மேஷ ராசியினருக்கு இவ்வாறாக இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.